இடுப்பு வலி இருக்கு. ஸோ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளோட மூளையிலிருந்து நம்மளுக்கு கழுத்து மூலியமாக நம்ம முதுகு கீழே போயிட்டு நம்ம இடுப்பு எலும்பு மூலியமாக ரெண்டு கால்களுக்கு முட்டிகளுக்கு கீழே காலுக்கு நம்மளுக்கு ரத்தம் போகுது. இதுதான் நம்மளுக்கு ரத்தம் சர்க்குலேட் ஆகக்கூடிய இது. ஸோ இப்போ நம்ம முதுகு பகுதியில அழுத்தம் வரும்போது நம்ம ரெண்டு காலையுமே அதை அஃபெக்ட் பண்ணும். நம்மளுக்கு கால் வலி, கால் தொடை வலிக்குது, காஃப் மசில் பிடிக்குது, முட்டி வலி இருக்கு, கணுக்கால் வலி இருக்கு, கணுக்கால் குத்துது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வர ஆரம்பிக்கும். இதுக்கு அமுக்குரா மாத்திரை, ஸோ அமுக்குரா கிழங்கு சூரண மாத்திரை நம்ம நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். காலையில 2 டேப்லெட்ஸ், மதியம் 2 டேப்லெட்ஸ், நைட்டு 2 டேப்லெட்ஸ். ஏன்னா நல்ல வலி இருக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா நம்மளோட சராசரி வேலைகள் செய்யறதுக்கே ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து நல்லா நரம்புகளை ரிலாக்ஸ் பண்ணுறதோடு நம்மளுக்கு எனர்ஜி நல்லா குடிக்குது. நல்லா தண்ணி குடிங்க. சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் உங்களுக்கு மருத்துவரை நீங்கள் பார்க்கும் போது அவங்க சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸை நீங்கள் பண்ணிட்டாலே ஓரளவுக்கு நல்லாவே இந்த back pain control ஆக ஆரம்பிச்சிடும். back pain control ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு முட்டி வலி நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும்.